ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மறுபடியும் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய மாணவர்கள் வந்து இந்த பேராமெடிக்கல் கோர்சஸை வந்து ஜாயின் பண்ணணும், அதை படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய ஆர்வமாக இருக்கீங்க. ஸோ அது சார்ந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. ஆனால் நிறைய மாணவர்கள் ரொம்ப அவசரப்பட்டுட்டு கல்லூரிகளில் இப்போவே போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி லட்சக்கணக்கில் ஃபீஸ் பேசி அட்வான்ஸ் பேமெண்ட்டு பண்ணின விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி அன்அஃபீஷியலாக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்திருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து இது அஃபீஷியலாக இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் போய் அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுங்கிறத சார்ந்து நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அவசரமே காட்ட வேண்டாம். ஏன்னா கடந்த வருடம் நீங்கள் ஆகஸ்ட் மாதம்தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இப்போவும் வந்து அது போல தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மெடிக்கல் ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த பேராமெடிக்கல் அப்படிங்கிறது வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் கவுன்சிலிங்கில் கலந்துட்டு நீங்கள் அரசு ஒதுக்கீட்டில் நீங்கள் போய் அந்த கல்லூரிகளுக்கு போகிறப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஃபீஸ் வந்து ரொம்ப குறைவாக இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரடியாக நீங்கள் தனியாக போய் கல்லூரிகளை வந்து அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா டொனேஷன் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும், ஃபீஸு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அன்அஃபீஸில் வரக்கூடிய நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து நீங்கள் மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம். அஃபீஷியலாக உங்களுக்கு வந்து அரசு சார்ந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அப்படின்னு வர்றப்ப அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இனிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்தால் எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது, அந்த கல்லூரிகளை பற்றிய தகவல்கள் நான் எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது போன்ற தகவல்கள் எல்லாம் இந்த வீடியோனுடைய கடைசியில் நான் வந்து உங்களுக்காக சொல்கிறேன். அதுக்கு இந்த வீடியோவில் அந்த கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது, பேராமெடிக்கல் படிப்புகள் அப்படிங்கிறது என்ன, எந்தெந்த வகையில் அந்த பேராமெடிக்கல் படிக்கலாம், என்னென்ன பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது அப்படிங்கிற தகவல்களையும், அதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதையும், ஸ்காலர்ஷிப் இது படிக்கிறப்ப எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் இந்த தகவல்களை எல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ பேராமெடிக்கல் கோர்சஸ் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், துணை மருத்துவ படிப்புகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மருத்துவருக்கு துணையாக இருந்து ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு படிப்பு தான் என்னது இந்த பேராமெடிக்கல் அப்படிங்கிறது. பேராமெடிக்கல் படிப்புகளை நம்ம மூணு வகையில் படிக்கலாம். ஒன்று வந்து டிகிரி கோர்சஸ்ஸு, அதுக்கப்புறம் டிப்ளமோ கோர்சஸ், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கோர்சஸ். அப்போ இந்த வகையில் தான் நம்ம இந்த பேராமெடிக்கல் படிப்புகளை படிக்கலாம். இந்த படிப்புகளை வழங்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் எவை எவை அப்படின்னு பார்க்குறப்போ இந்த அனைத்து படிப்புகளையும் தமிழ்நாட்டுக்குள்ள டாக்டர் தமிழ்நாடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய அஃபிலியேட்டட் கல்லூரிகள் தான் பேராமெடிக்கல் படிப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா எங்கே போகிறது? அதுக்குண்டான வெப்சைட் இருக்குது. அப்போ mu.ac.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த அஃபிலியேட்டட் கல்லூரிகள் எவை எவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். நீங்கள் அதில் போய் பார்க்குறப்ப உங்களுக்கு சீரியல் நம்பர் 1லேருந்து ஆரம்பிக்கும், கடைசி சீரியல் நம்பர் 870 வரையில் வந்து கல்லூரிகள் இருக்குது. அப்போ இதை போய் நீ அங்கே போய் தெரிஞ்சுக்கலாம். ரைட். அடுத்து என்னென்ன வகையான டிகிரி கோர்சஸ் இருக்குது? அப்போ டிகிரி கோர்சஸ், அப்போ பேராமெடிக்கல் கோர்சஸ் அப்படிங்கிறது 4 வருடம் படிக்கக்கூடிய படிப்பு. இப்போ இதில் என்னென்ன பாடப்பிரிவுகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, முதல்ல இருக்கக்கூடிய BSc nursing, BSc optometry, BPT bachelor of physiotherapist அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. BASLP bachelor of audiology and speech language pathology, BSc radiography and imaging technology, BSc radiotherapy technology, BSc cardio pulmonary perfusion technology, BPharm medical laboratory technology, operation theatre and anaesthesia technology அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு படிப்பு இருக்குது. அதுக்கப்புறம் cardiac care technology, critical care technology, physician assistant, BSc physician assistant அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. டயாலிசிஸ் டெக்னாலஜி ஒன்று இருக்குது. Accident and emergency care technology அப்படின்னு ஒரு படிப்பும், ரெசிபிரேட்டரி தெராப்பி அப்படிங்கிற படிப்பும், பிஓடி அப்படிங்கிற படிப்பு, பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷனல் தெராப்பி போன்ற படிப்புகள்லாம் வந்து 4 வருட படிப்புகளாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். டிகிரி படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ படிப்புகளும் படிக்கலாம். அப்போ டிப்ளமோ படிப்புகள் வந்து பார்த்தோன்னா நார்மலாக 2 வருஷம் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு. ஆனால் நீங்கள் இந்த நர்சிங்கில் இருக்கக்கூடிய டிப்ளமோ இன் நர்சிங் மட்டும்தான் 3 வருட படிப்பாக இருக்கும். இப்போ டிப்ளமோ இன் ஃபார்மசி அப்படின்ட்டு 2 வருடம் நீங்கள் படிக்கும். இப்போ டிப்ளமோ இன் ஃபார்மசி நீங்கள் முடிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மெடிக்கல் ஷாப்பை நீங்கள் தனியாக வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு எலிஜிபிளான ஒரு கோர்ஸ் தான் டிப்ளமோ இன் ஃபார்மசிங்கிறது. Diploma in medical laboratory technology அப்படின்னு ஒரு கோர்சஸ் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து படிக்கலாம். அது கூட diploma in radio diagnosis technology அப்படிங்கிற படிப்பும், diploma in radiotherapy technology, diploma in optometry அப்படிங்கிற படிப்பும், டென்டல் சார்ந்து டென்டல் மெக்கானிக்கும், அதுக்கப்புறம் டென்டல் ஹைஜினிஸ்ட் அப்படிங்கிற இத்தனை டிப்ளமோ படிப்புகள் வந்து இருக்குது. அப்போ இந்த படிப்புகளுக்கும் கடந்த வருடம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குது. இப்போ இது கூட சான்றிதழ் படிப்புகளை நீங்கள் படிச்சுட்டு இந்த மருத்துவம் சார்ந்த ஃபீல்டில் போய் நீங்கள் வேலை செய்யலாம். அப்போ என்னென்ன சான்றிதழ் படிப்பு? நிறைய சான்றிதழ் படிப்புகள் இருக்குது. Anaesthesia technician, theatre technician, orthopaedic technician, audiometric technician, food service management, medical record technician, multipurpose hospital worker அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸும், எமர்ஜென்சி கேர் டெக்னீஷியன் அப்படிங்கிற ஒரு படிப்பு இருக்குது, dialysis technician, respiratory therapy technician. So இத்தனை சர்டிஃபிகேட் கோர்சஸ் எல்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் டிகிரி உங்களுக்கு படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் டிப்ளமோ படிக்கலாம். டிப்ளமோவும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்சஸை படிச்சுட்டு இந்த மருத்துவம் சார்ந்த தொழில்களில் வந்து நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். ஸோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், எல்லாம் ஒன்றா வருமா அப்படின்னா, கடந்த வருடம் வந்து பார்த்தோன்னா 2022 நீங்கள் டிகிரி கோர்சஸுக்கும் டிப்ளமோ கோர்சஸுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரே டைமில் தான் வந்துச்சு. ஆனால் நீங்கள் டிகிரி கோர்சஸினுடைய அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டிப்ளமோ மற்றும் சர்டிஃபிகேட் கோர்சஸினுடைய அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரே டைமில் வந்தாலும் நீங்கள் டிகிரி கோர்சஸினுடைய அட்மிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டிப்ளமோவுக்கும் சர்டிஃபிகேட் கோர்சஸுக்கும் வந்து அட்மிஷன் நடக்கும். ஆனால் எனக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருந்தால் நான் வந்து பேராமெடிக்கல் கோர்சஸை படிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் 12th board எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படிங்கிற கூட 12ஆம் வகுப்பில் நீங்கள் அறிவியல் பாடப்பிரிவில் இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம் போன்ற பாடங்களை எடுத்து படிச்சிருக்கணும். சில மாணவர்கள் வந்து கணிதத்துக்கு பதிலாக வந்து பாட்டனி, ஜுவாலஜி படிச்சிருப்பாங்க. அப்போ இயற்பியல், வேதியியல், பாட்டனி, ஜுவாலஜி போன்ற பாடங்களை படித்திருந்தாலும் அவங்களுக்கு இது எலிஜிபிலிட்டி இருக்குது. அப்போ டிப்ளமோ இன் நர்சிங் அப்படின்னு அதை பார்க்குறப்போ இதுக்கும் அதே எலிஜிபிலிட்டி தான். நீங்கள் அறிவியல் பாடப்பிரிவை 12ஆம் வகுப்பில் படிச்சிருக்கணும். இப்போ இதில் வந்து இந்த சீட் அலாட்மெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இதில் நீங்கள் அறிவியல் பிரிவை படித்த மாணவர்களுக்கு வந்து 65% இடங்கள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும். அது கூட நீங்கள் வொகேஷனல் குரூப் படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு 25% இடங்கள் வந்து உங்களுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க. இது கூட ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10% இடங்கள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும். ஸோ பொதுவான எலிஜிபிலிட்டி அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்போ முதல்ல இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு இருக்கணும். அடுத்து வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வயது வந்து 17 வயது வந்து நிரம்பிய மாணவர்களாக இருந்தால் வந்து நீங்கள் இந்த பேராமெடிக்கல் பாடப்பிரிவுகளை படிப்பதற்கு வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி போன்ற மாணவர்களுக்காக ஒரு வருடத்திற்கு 45,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது. அதுக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்க்குறப்போ அவர்களுடைய பெற்றோர்களினுடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். அது கூட ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் யாருக்கு இருக்குன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்களுக்கு இருக்குது. அது வருடத்திற்கு வந்து 20,000 ரூபாய் வந்து கிடைக்கும். அதுக்கும் எலிஜிபிலிட்டின்னு பார்க்குறப்ப அவர்களுடைய பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானமும் 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். அப்போ இதெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது. அப்போ இந்த பேராமெடிக்கல் கோர்சஸை படித்தோம்னா என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா, பேராமெடிக்கல் கோர்ஸ் நீங்கள் படித்து முடிச்சுன்னா அடுத்து நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலாம், அது ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷனில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த டிப்ளமோவோ அல்லது டிகிரியோ முடிச்சுன்னா தனியாக வந்து ஒரு ஃபார்மசியை நீங்கள் ரன் பண்ணலாம், இல்லைன்னா ரன் பண்ணலாம், அந்த மெடிக்கல் லெபார்ட்டரி நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபாரினில் வந்து இதுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது.
வர்றப்ப அது எங்கேருந்து தெரிஞ்சுக்கிறது, எதில் போய் பார்க்கறது அப்படின்னா அதுக்குண்டான வெப்சைட்டு தான் tnhealth.tngov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய் அந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வெப்சைட் அப்படிங்கிறது நீங்கள் tnmedicalselection.net அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. இப்போ tnmedicalselection.net அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயும் நீங்கள் வந்து இது சார்ந்த தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது கூட கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் உங்களுக்கு ப்ளஸ் 2வில் வாங்கியிருக்கக்கூடிய மார்க்குக்கு உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு இது எலிஜிபிலிட்டி இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ கட் ஆஃப் மார்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. 200 மதிப்பெண்களுக்கு தான் கட் ஆஃப் மார்க் அப்படின்னு போடுவாங்க. அப்போ உயிரியல் மதிப்பெண்களை வந்து 100 மதிப்பெண்கள் அப்படியே முழுமையாக எடுத்துக்குவாங்க. வேதியியலையும் இயற்பியலையும் 50 மதிப்பெண்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 200 மதிப்பெண்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது கிடைச்சிடும். அப்போ எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்குதா இல்லையா, எவ்வளோ கட் ஆஃப் மார்க் எனக்கு இருந்ததுன்னா எனக்கு இந்த பேராமெடிக்கல் படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இந்த tnselection.net அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஒரு காலம் அங்கே பிஎம்சி அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அந்த பிஎம்சியில் போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய கோர்சஸ் இருக்கும். நீங்கள் பேராமெடிக்கல் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஃபார்ம் டி தனியாக இருக்கும், போஸ்ட் பேசிக் நர்சிங் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பாடப்பிரிவும் நீங்கள் இப்போ பேராமெடிக்கல் கோர்ஸ்ன்னு கிளிக் பண்ணிங்கன்னா கடைசியாக விட்டுருக்கக்கூடிய ப்ரொவிஷனல் லிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை போய் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசி லாஸ்ட் கட் ஆஃப் மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதில் நீங்கள் பார்க்குறப்போ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 165க்கு மேலே எஸ்சி எஸ்டி பிசி மாணவர்களுக்கெல்லாம் வந்து அரசு கல்லூரிகள்லேயே வந்து இந்த BSc cardio technology, BSc accident and emergency care technology, respiratory technology போன்ற பாடப்பிரிவுகள் வந்து அரசு கல்லூரிகளிலே 160 மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் அந்த தகவல்களை வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அதை கம்ப்ளீட்டாக அதை கிட்டத்தட்ட 21 பக்கங்கள் அதில் இருக்கும். அந்த 21 பக்கங்களை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் எத்தனை மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு இடம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வந்து நீங்கள் அதிலேயே பார்த்துக்கலாம். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு பாடப்பிரிவுகள்லையும் எவ்வளோ மதிப்பெண்கள் லாஸ்ட் இயர் கட் ஆஃப் மார்க்காக இருந்தது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும், பேராமெடிக்கலில் கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு அடுத்த வீடியோவில் உங்களுக்காக தெளிவாக நாங்கள் விளக்க போகிறோம். அப்போ அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் அட்டன் பண்ணி நீங்கள் கல்லூரிகள் போய் சேர்றவர்கள் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியான முழு தகவல்களை வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்காக நாங்கள் பதிவிடுறோம்.